பருப்பு வகைகளை உள்நாட்டில் விளைவிக்க முயற்சி செய்யாமல் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இறக்குமதி செய்து கும்மாளம் போட்டவர்கள்தான் எதிர்க்கட்சிகள். பிரதமர் narendra modi புள்ளி விவரங்களுடன் குற்றச்சாட்டு. உலகிலேயே பருப்பு வகைகளை உணவில் அதிகம் பயன்படுத்துபவர்கள்தான் இந்தியர்கள் என்று தெரிந்தும் பருப்பு வகைகளை உள்நாட்டில் விளைவிக்க முந்தைய ஆட்சி காலத்தில் முயற்சி செய்யவில்லை. ஆனால் பற்றாக்குறையை பயன்படுத்தி வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து பருப்பு விலையை பல மடங்கு விலை உயர்த்தி கமிஷன் பார்த்துவிட்டு இன்று விவசாய சட்டங்களை எதிர்ப்பதுடன் விவசாயிகளுக்காக போலி கண்ணீர் வடிப்பதாக எதிர்க்கட்சிகள் மீது பிரதமர் குற்றம் சாட்டினார். விவசாயிகள் சந்திப்பு கூட்டத்தில் அவர் பேசியபோது அரசு நேரடி கொள்முதல் மற்றும் பருப்பு இறக்குமதியை தனது அரசு குறைத்தது பற்றி அவர் கூறுகையில், முந்தைய காங்கிரஸ் கூட்டணி அரசு கடைசி ஐந்து ஆண்டுகளில் விவசாயிகளிடமிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்முதல் செய்தது. ஆனால் எங்களுடைய அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் மூவாயிரம் லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை குறைந்தபட்ச ஆதார விலைக்கு விவசாயிகளிடமிருந்து வாங்கியது. அதாவது கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகமாக நாங்கள் கொள்முதல் செய்துள்ளோம் என்றார். அதேபோல் கடந்த அரசாங்கம் தனது ஐந்து ஆண்டுகளில் சுமார் மூணே முக்கால் லட்சம் மெட்ரிக் டன் எண்ணெய் வித்துக்களை வாங்கியது. ஆனால் எங்களுடைய அரசு தனது ஐந்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ஆறு லட்சம் டன் மெட்ரிக் டன்களுக்கும் அதிகமாக குறைந்தபட்ச ஆதார விலையில் வாங்கியது. நீங்களே கணக்கிட்டு பாருங்கள், மூணே முக்கால் லட்சம் டன்கள் எங்கே, ஐம்பத்தி ஆறு லட்சம் மெட்ரிக் டன்கள் எங்கே? அதாவது எங்களுடைய அரசாங்கமானது குறைந்தபட்ச ஆதார விலையை மட்டும் அதிகரிக்கவில்லை, அதற்கு மாறாக அதிகமாக விவசாயிகளிடமிருந்து அவர்களுடைய மகசூலை கொள்முதலும் செய்துள்ளது. இதனால் விவசாயிகளின் கணக்குகளிலே முந்தைய காலத்தோடு ஒப்பிடுகையில் கணிசமாக அதிக பணம் சென்று சேர்ந்துள்ளது என்றார் பிரதமர். கடந்த ஆட்சியின் ஐந்து ஆண்டுகளிலே விவசாயிகளிடமிருந்து நெல்லையும் கோதுமையையும் வாங்கியதன் காரணமாக மூன்று லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய்களே கிடைத்தன. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் இதே அளவு ஆண்டுகளில் கோதுமை மற்றும் நெல் பயிரிடும் விவசாயிகளுக்கு எட்டு லட்சம் கோடி ரூபாய்களுக்கும் அதிக பணத்தை அளித்துள்ளது என்றார். மேலும் அரசியல் ஆதாயங்களுக்காக விவசாயிகளை பயன்படுத்தும் இவர்கள் ஆட்சியின் போது பருப்பு விலை எக்கச்சக்கமாக உயர்ந்தது. மக்கள் அப்போது கடுமையாக கோபமடைந்தார்கள். உடனே பருப்புகள் அயல் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. ஒவ்வொரு வீட்டின் சமையலறையின் செலவும் பருப்புகளின் விலையேற்றத்துடன் ஏறத் தொடங்கின. எந்த நாட்டில் உலகிலேயே அதிக அளவு பருப்பு வகைகள் உட்கொள்ளப்படுகின்றனவோ அந்த தேசத்திலே பருப்பு வகைகளை சாகுபடி செய்யும் விவசாயிகளை அழித்து ஒழிப்பதில் இவர்கள் எந்த முயற்சியையும் விட்டு வைக்கவில்லை என்றார். அன்று விவசாயிகள் சங்கடத்தில் இருந்தார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் கும்மாளமிட்டுக் கொண்டிருந்தார்கள். மற்ற நாடுகளிடமிருந்து பருப்பு வகைகளை வாங்குவதில்தான் அவர்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. சில வேளைகளில் இயற்கை பேரிடர்கள் ஏற்படலாம், திடீரென்று ஒரு சங்கடம் ஏற்படலாம். அப்போது வெளிநாடுகளிலிருந்து பருப்புகளை வாங்கவும் செய்யலாம்.
தேசத்தின் குடிமக்களை பட்டினி கிடக்க விட முடியாது. ஆனால் எப்போதும் நிலைமை இப்படியே கிடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இவர்கள் பருப்பு உற்பத்திக்காக நாட்டில் எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. பருப்பு வகைகளுக்கு அதிக குறைந்தபட்ச ஆதார விலையும் அளிக்கவில்லை. மேலும் அதை நேரடி கொள்முதலும் செய்யவில்லை. அவர்களின் கடைசி ஐந்து ஆண்டு ஆட்சி காலத்தில் அவர்கள் வெறும் ஒன்றரை லட்சம் மெட்ரிக் டன்கள் அளவுக்கே விவசாயிகளிடமிருந்து வாங்கினார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கில் எங்களுடைய அரசு அமைக்கப்பட்ட போது நாங்கள் கொள்கைகளையும் மாற்றினோம், பெரிய தீர்மானங்களையும் மேற்கொண்டோம். நாங்கள் விவசாயிகளை பருப்பு வகைகள் பயிர் செய்ய ஊக்கமளித்தோம். பருப்பு அதிகம் விளைந்தது. நூற்று பன்னிரண்டு லட்சம் மெட்ரிக் டன் பருப்பு வகைகளை குறைந்தபட்ச ஆதார விலையில் வாங்கினோம். சிந்தியுங்கள், அவர்கள் ஆட்சி காலத்திலே ஒன்றரை லட்சம் டன்கள் மட்டும்தான். ஆனால் இப்போது நூற்று பன்னிரண்டு லட்சம் மெட்ரிக் டன்கள் கொள்முதல் செய்கின்றோம். பருப்பு வகைகளுக்காக அவர்கள் விவசாயிகளுக்கு அளித்தது அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய்கள். ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்களை பருப்பு வகை பயிரிடும் விவசாயிகளுக்கு அளித்தோம். அறுநூறு கோடி ரூபாய்கள் எங்கே? ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்கள் எங்கே? இன்று பருப்பு வகை சாகுபடியாளர்களுக்கும் கூட அதிக பணம் கிடைத்து வருகின்றது. பருப்புகளின் விலைகளும் குறைந்துள்ளன. இதனால் ஏழைகளுக்கு நேரடி ஆதாயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் தவறுகள் பல செய்த எதிர்க்கட்சிகள் இன்று விவசாயிகளுக்கு தவறான பாதையை காட்டுகின்றார்கள். அவர்களை விவசாயிகள் நம்பக்கூடாது என்று பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார்.